சமூக வலைதளங்களில் பல சுவாரஸ்யமான வீடியோ பதிவுகளை பார்த்திருக்கின்றோம். அந்த வகையில் சமூக வலைதளத்தில் பகிரப்பட்டுள்ள இந்த வீடியோ காட்டுத்தீ போல பரவி வருகின்றது. விமான நிலையத்தில் ஒரு இளம்பெண் வெள்ளை நிற சூட்கேஸுடன் சுற்றித் திரிகின்றார். திடீரென விமான நிலைய இருக்கையில் அமரும் குறித்த இளம்பெண் சூட்கேஸின் ஒரு முனை பகுதியை பிய்த்து சாப்பிட தொடங்குகின்றார். இதனை பார்த்த சக பயணிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். பின்னர் அந்த சூட்கேஸை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இளம்பெண் பிய்த்து ருசித்து சாப்பிடுகின்றார். இந்த இளம்பெண் சூட்கேஸ் வடிவிலான கேக்கை கடித்து சாப்பிடுவது வீடியோவின் இறுதியில் தெரிய வருகின்றது. குறித்த வீடியோ பதிவு சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக மாறி இளம்பெண்ணின் குறும்புத்தனத்தை ரசித்து வருகின்றார்கள்.